Mahanadhi serial promo. So இந்த ப்ரோமோவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம காவேரி பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. நாம மறுபடியும் விஜய் கூட போய் சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னு சந்தோஷத்துல இருக்கிறாங்க. ஆனா அந்த சந்தோஷத்தெல்லாம் மண்ணள்ளி போடுற மாதிரி விஜயோட பாட்டி நம்ம காவேரிய கோயிலுக்கு கூப்பிட்டு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இதுக்கப்புறம் நீ விஜய் கூட சேர்ந்து வாழக்கூடாது, உன்னால விஜய்க்கு எவ்வளவோ ப்ராப்ளம் வந்துருச்சு, அதனால இதுக்கப்புறம் நீ விஜயை பார்க்கறதோ பேசவோ கூடாது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜயோட சித்தி நேரா போய் காவேரியோட அம்மா கிட்டேயே போய், நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் நிரந்தரமா பிரிச்சிடலாம், ரெண்டு பேர்த்துக்கும் விவாகரத்து பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதிர்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம விஜய் காவேரிக்காக வருவாரு. ஆனா காவேரி பழையபடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர வேணாம் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி கலாட்டா பண்ணிக்கிட்டு தான் இருக்க போறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு காவேரி கொடைக்கானலுக்கு பரப்பு போறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.